Rainbow three six zero அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம Rainbow three six zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு முன்னதாகவே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்லாம் வந்து இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை போடுங்க. இப்போ நம்ம விஸ்வாவசு வருடத்துக்கான புரட்டாசி மாத லக்ன பலன்களை பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், லக்ன பலன்கள். எல்லாரும் ராசி பலனே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன லக்ன பலன்னா, ஜோதிட முறைப்படி ராசி பலனை விட லக்ன பலன் சிறப்பாக பலன் தரும் என்பதை அறிந்து நம்ம சேனலில் லக்ன பலனை நம்ம போட ஆரம்பிச்சிருக்கோம். அன்பர்கள் இதை தொடர்ந்து கவனித்து உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கணும். இப்போ லக்னமே தெரியாது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிறந்த குறிப்புகளை அனுப்புனா உங்களுக்கு உங்களோட லக்னம் என்னன்னு கணித்து அனுப்பப்படும். அதை வச்சு நீங்கள் லக்ன பலனை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து லக்ன பலனுக்குள்ளே போவோம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களின் ஆதாய ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால தடையற்ற பெரும் பணம் புழக்கம் தொடங்கும் நேரம். அதனால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை காணக்கூடிய நல் வாய்ப்புகள் அடித்தளம் அமைக்கும் நேரம். பொருளாதார முன்னேற்றத்திற்கு அடித்தளம் அமைக்கும் சிறந்த நேரம். ஒரு சிலர் நாள்பட்ட கடனை அடைக்க சூழல்கள் அமையும். சிலருக்கு பழைய வாகனங்கள்லாம் வந்து பராமரிப்பு செலவுகள் அதிகமாக செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். வாரிசுகளின் கல்வி வளர்ச்சிக்காகவும் மேற்படிப்புக்காகவும் அடித்தளம் அமைக்கும் சிறப்பான காலம் இது. ரொம்ப காலமாக இழுபறியில் இருந்த மூதாதையர் சொத்துலாம் வந்து உங்களுக்கு ஆதாயமாக கைக்கு வரும் நேரம். குழந்தை பேர் வேண்டி நீண்ட காலமாக காத்திருக்கிறவங்களுக்கு தற்போது புத்திரஸ்தானத்தில் சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பதால் வம்ச விருத்தி ஏற்பட வாய்ப்புள்ளது. சனி சூரியன் நீசகதி நோக்கி நகர்வதால் தகப்பனாருடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதை தவிர்ப்பது சிறந்தது. அப்படி இல்லைன்னா உறவுகளில் ஒற்றுமை குறைவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மொத்தத்தில் ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நற்பலன்களை தரும் சிறப்பான மாதமாகும். நன்றி, வணக்கம்.